அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு உங்களே நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இப்போ வாங்க நம்ம வந்து சூப்பரான ஒரு ஹெல்த்தி evening Snacks பார்ப்போம். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைன்னா சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியும் கூட, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க சட்டுன்னு செஞ்சிடலாம். அதுக்கு நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை. அப்போ தான் லாஸ்ட் வரைக்கும் நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்தோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பால் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கப்பு வந்து அவல் சேர்த்துருக்கேன். பாருங்கள், 2.5 கப்பு வந்து அவல், 2.5 கப்பு அவல் தான் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அவல் எடுத்திருக்கேன், வெள்ளை அவல். வெள்ளை அவல், அதுக்கப்புறம் வந்து ப்ரௌன் அவல் கூட கிடைக்கும். அந்த அவலில் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஹெல்த்தி, அதை வந்து இதை விட அது வந்து ஹெல்த்தி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்த்துருக்கேன்னா நீங்கள் வந்து கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம், இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும். கருப்பட்டி கூட நீங்கள் வந்து விருப்பம் இருந்தால் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெல்லம் மட்டுமே வச்சு நான் வந்து பண்ணுறேன். வெல்லத்தை வச்சு பண்ணும்போது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோதான் பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் மட்டும் நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன், ஒயிட் சர்க்கரை. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நல்லா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு வரும். ஸோ அதனால் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வந்து வெறும் வெல்லத்தை வச்சுமே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதை வச்சு மட்டுமே நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து ரொம்ப இல்லை, ஒரு 3 டைம் வந்து நான் வந்து தண்ணி வந்து தெளித்து விட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக கையில் ஊற்றி இந்த மாதிரி தொளிச்சு தான் வந்து சேர்க்கணும். இல்லாட்டா ரொம்ப அதிகமாக போயிடும் தண்ணி. ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 3 டைம் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி 3 டைம் வந்து நான் வந்து தெளித்து விட்டு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாக போயிட்டால் நல்லா இருக்காது. நாங்கள் வந்து கொஞ்சமாக ஊற்றுறது வந்து எதுக்காகனா ஊறுறதுக்காக, வெல்லம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஊறுறதுக்காக தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றுறது. அவ்வளோதான், 3வது டைம் வந்து ஊற்றியாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஊற வச்சிடலாம். ஒரு பிளேட் போட்டு மூடி. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுலலாம் வந்து பார்த்திங்கன்னா 90 ஹிட்ஸ் ஸ்நாக்ஸில் இதுவும் ஒன்று, இதுலேயும் ஒரு இதுதான் நல்லா சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைல வந்து ஸ்கூலுக்கு வந்து இதுதான் ஸ்நாக்ஸாக வந்து கொண்டு போவோம். சாயந்தரம் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. அது வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் விளையாட போயிடுவோம். அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. Okay friends.
நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்லாம் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு வந்து தெரிவிங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.